ஐசியூல சாதாரண எலும்பு, கட்டவரை எலும்புக்கு ஐசியூல அட்மிட் பண்ணி இந்த பக்கம் ஒரு ஏசி, இந்த பக்கம் ஒரு ஆறு ஏசி, இந்த பக்கம் ஒரு ஆறு ஏசி போட்டு அவர் பெட்ல அப்படியே குதிக்கிறார். வியாபாரமா தான் நினைக்கிறாங்களே தவிர உயிரை ஒரு சேவை பண்ணணும், அதுக்குண்டான நியாயமான கட்டணத்தை வாங்கணுங்கிற எண்ணம் எந்த ஆஸ்பத்திரியும் கிடையாது. எந்த நீல ஆப்ரேட் பண்ணுவோம் அதை பண்ணாம நல்லா இருக்கிற காலை ஆப்ரேட் பண்ணிட்டாங்க. அவன் மொத்த சொத்தையும் இந்த ரமணா சினிமாவில் வர மாதிரி மொத்த சொத்தையும் பிடுங்கிட்டு டெட் பாடியை கொடுக்குறான். டாக்டருடைய மனநிலை வியாபார நோக்கத்தோட இருக்கும்போது நீங்க அதுக்கு இது பெட்டர், இதுக்கு அது பெட்டர்னு எப்படி ஜஸ்டிஃபை பண்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
இனிய தமிழ் வணக்கம் சார்.
வணக்கங்க.
உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. நலமாக இருக்கிறீர்களா?
நலம் நலம்.
ஏன்னா நம்ம நலத்தை பற்றி தான் நீங்க பேசலாம்னு இருக்கோம்.
கண்டிப்பா
தனியார் மருத்துவமனைகளில் நடைபெறக்கூடிய மோசடிகள், பொதுமக்களை ஏமாற்றக்கூடிய காப்பீட்டு நிறுவனங்கள், இது தொடர்பான விஷயங்களை உங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு விரும்புகிறோம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நடிகர் சத்யராஜ் அவர்களுடைய மகள் திவ்யா சத்யராஜ் ஒரு நியூட்ரிஷன் டாக்டரா இருக்காங்க. அவங்களே வந்து ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. தனியார் மருத்துவமனைகள் தேவையில்லாத மோசடிகளில் ஈடுபடுவதாகவும், ஒரு பிரச்சனைக்காக வரக்கூடிய ஒரு நோயாளியை பணம் பறிக்கக்கூடிய இயந்திரமாக நினைத்து தேவையில்லாத பல மருத்துவ பரிசோதனைகளை செய்ய கட்டாயப்படுத்துறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். அதுல இருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க இதை என்ன நினைக்கிறீங்க
முற்றிலும் உண்மை நீங்க சொல்றது. காரணம் என்னவென்றால், இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் என்று ஒன்று டெல்லியில் இருக்கிறது. அந்த இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் இருந்துதான் மருத்துவமனை கட்டுவதற்கு, மருத்துவமனை இயங்குவதற்கு அந்த மருத்துவமனை ஓனர் என்று சொல்லக்கூடியவர்கள் கட்டி இந்தியன் மெடிக்கல் கவுன்சிலில் அவங்க பர்மிஷன் வாங்கும்போது சரியான விதிமுறைகளை இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் கொடுப்பதில்லை, மானிட்டர் பண்ணுவதில்லை. இல்லை என்றால் சாராயம் விற்கிறவன் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கிறான். உதாரணத்துக்கு சொல்ல போனா J P R Ramachandra medical college.
Sir? இல்ல, பொதுவா நம்ம மருத்துவமனையில் நடைபெறக்கூடிய மோசடிகளை பத்தி பேசுவோம்.
இப்படி
அது அவர்களுடைய உழைப்பு, உழைப்பின் மூலமாக வளர்ந்திருக்கிறார்கள் அப்படிதான் நம்ம பார்க்கணும். நம்ம உள் விவகாரங்களை போறதை தவிர்த்து மருத்துவமனையில் நடைபெறக்கூடிய மோசடிகளை பத்தி பேசுங்க சார்.
மருத்துவமனைகளில் சாதாரணமாக நம்முடைய உடல்நிலையை நாம் சரியாக பராமரிக்க தவறும் போது குடிப்பழக்கம், போதைப் பொருள் உண்மை பழக்கம் போன்ற தீய பழக்கங்கள் நாம் எடுத்துக்கொள்வோமானால் நாம் மருத்துவமனையை நாடி செல்ல வேண்டி வருகிறது. எப்போது செல்வோம்? இந்த மருந்துகள், இந்த குடிப்பழக்கம் ஒரு நாற்பது ஐம்பது வயதுக்கு மேல் போகும்போது கண்டிப்பாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. மருத்துவமனையில் சென்றால் அந்த மருத்துவமனை டாக்டர்கள் தேவையில்லாத உடனே சாதாரண ஒரு வயிற்று வலி, தலைவலி சென்றால் ஆ ஐசியூல முதல்ல அட்மிட் பண்ணுங்க அப்படின்னுவாங்க. என்ன ஐசியூல? இது ஐசியூ போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? உதாரணத்துக்கு ஒரு Narayanan retired reserve bank employee, அவரு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு பாத்ரூம்ல போகும்போது கட்டை விரல் இடிச்சு கொஞ்சம் கிராக் ஆயிடுச்சு. உடனே ஆர்த்தோமெட்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையில, அந்த ஆர்த்தோமெட் ஹாஸ்பிட்டல்ல போய் இவரு அட்மிட்டுக்கு போ மருந்து சிகிச்சை பண்ண போறாரு, ஒரு கட்டு போட போறாரு. ஆனால் அவரு உடனே அவரை அட்மிட் பண்ணி ஐசியூல அட்மிட் பண்ணிடுவாங்க. நான் ஒரு ஃபோன் பண்ணி அவர் எங்க இருக்காருன்னு கேட்டேன். இந்த விஷயம் எனக்கு தெரியாது, ஹாஸ்பிட்டல் இருக்காருன்னு சொன்னாங்க. என்ன ஹாஸ்பிட்டல் போற அளவுக்கு என்ன விஷயம்னு கேட்டா, அவங்களுடைய உறவினர்கள் காலில் அடிபட்டு போச்சு, ஏன் அடிபட்டா நீங்க புத்தூர் கட்டுக்கு தானே போகணும், நீ ஏன் அங்க போன அப்படின்னு நான் கேட்டும்போது ஏழு மணிக்கு நான் போய் பார்க்கிறேன். ஒரு ஐசியூல சாதாரண எலும்பு, கட்டவரை எலும்புக்கு ஐசியூல அட்மிட் பண்ணி இந்த பக்கம் ஒரு ஏசி, இந்த பக்கம் ஒரு ஆறு ஏசி, இந்த பக்கம் ஒரு ஆறு ஏசி போட்டு அவர் பெட்ல அப்படியே குதிக்கிறார். உடல் அப்படியே பாடி மேல மேல எழும்புது. மாஸ்கை போட்டு வென்டிலேட்டர் போட்டு அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது எப்படியும் அவன் கொண்டுடுவானுங்க இந்த ஆஸ்பத்திரின்னு சொல்லிட்டு உடனே நான் என்ன பண்ணேன், டியூட்டி டாக்டரை கூப்பிட்டேன். இந்த சாதாரண விஷயத்துக்கு ஐசியூல போட வேண்டிய அவசியம் என்ன, டிஸ்சார்ஜ் பண்ணுங்கன்னு சொன்னேன். அவரு நீங்க யாருங்கன்னு என்ன கேட்டார். நான் அவருக்கு சொந்தக்காரன், நான் தான் ஃபீஸ் பே பண்ண போறேன், அதனால டிஸ்சார்ஜ் பண்ணுங்க என்ன. இல்ல அது காலையில தான் பண்ண முடியும் அப்படின்னாங்க. சரி காலையில ஒரு ஏழு எட்டு மணிக்கு போய் உட்கார்ந்தேன். நாற்பதாயிரம் ரூபாய் சாயந்தரம் ஏழு மணிக்கு முதல் நாள்.
இல்ல, அதுதான் இப்ப கா- காலு அடிபட்டு அது அதிகபட்சமாக போனால் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் மருத்துவ செலவில் முடியக்கூடிய ஒரு விஷயத்துக்கு எதுக்கு தேவையில்லாம ஐசியூல கொண்டு போய் கொண்டு போய் வச்சு அது ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் இந்த பணத்தை பிடுங்குவதற்காகவே ஐசியூக்குள்ள தள்ளுறாங்களா?
இவர் அந்த மருத்துவமனை மீது நான் குற்றம் சொல்ல மாட்டேன் எப்பவுமே. காரணம், இவனுக்கு எங்க அறிவு போச்சு, இவன் காலில் அடிபட்டுதுன்னா போய் ஐசியூல சேரும் போது இவன் சொல்லணுமா இல்லையா, வெளியே இருந்து வந்துடணும். தப்பு நம்ம மேல வச்சுக்கிட்டு மருத்துவமனை மீது
இல்ல சார், உயிர் மீதான பயம் இருக்கும்ல ஒவ்வொருத்தருக்கும், அதுவும் வயதானவர்களுக்கு காலில் ஒரு அடிபட்டு அது அது மருத்துவர்கள் சொல்லும் பொழுதே பாத்தீங்கன்னா அது ஒரு உடனே பண்ணா உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடும் அப்படின்ற ஒரு பயமுறுத்தல்கள் இருக்கிறது இல்லையா?
எந்த பயமுறுத்தல் வந்தாலும் பே பண்ண வேண்டியது நீதான். இந்த
ஆமா சார், உயிரை காப்பாற்றுவதற்காக நம்ம என்ன செலவு பண்ணாலும் சமநிலை தானே.
உயிர் காப்பாத்துற அளவுக்கு இல்லை, கட்டை விரலுக்கும் கால் கட்டை விரலுக்கும் உயிருக்கும் சம்பந்தமே இல்லை. எனவே விழிப்புணர்வு நம்மிடம் வேண்டும். இந்த ஆளு இந்த ஆஸ்பத்திரிக்கு போனால் இப்படி பணத்தை பிடுங்க. இன்னைக்கு நேற்றுக்கு ஐயா நடக்கல, இது இது கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா நடக்குது. ஹாஸ்பிட்டல் மல்டி ஸ்பெஷாலிட்டின்னு ஆரம்பிக்கிறான். ஒரு சாதாரண ஆளு, அதுவும் சாராயம் விற்கிறவன் ஒரு ஆரம்பிக்கிறான். ஆனா டாக்டர்ஸ் மாத்திரம் எம்பிபிஎஸ் எம்டி இதெல்லாம் படிச்சவங்க எல்லாம் போறாங்க. அவங்களுடைய வியாபாரமா தான் நினைக்கிறாங்களே தவிர உயிரை ஒரு சேவை பண்ணணும், அதுக்குண்டான நியாயமான கட்டணத்தை வாங்கணுங்கிற எண்ணம் எந்த ஆஸ்பத்திரியும் கிடையாது. இதே ஆர்த்தோமெட்டில் நடந்தது. உடனே அந்த பேஷண்ட்டை டிஸ்சார்ஜ் பண்ணி காவேரி ஹாஸ்பிட்டல் கொண்டு வரேன். காவேரி ஹாஸ்பிட்டல் சேர்க்கும் போது லெப்ட் லெக் கரெக்டா நல்லா இருந்தது. சாயந்தரம் போய் பாக்குறேன், இந்த லெப்ட் லெக்லையும் கட்டு போட்டிருக்கான் முழங்கால் வரைக்கும். பேஷண்ட்டை கேட்கறேன், வீல் சேர்ல வர என்னன்னு கேட்டேன். இதுலயும் அடிபட்டு போச்சேன். ஐயோ நீ அங்க இருந்து ஒழுங்கா வந்து இங்க இங்க இந்த வரல முடிச்சிட்டான். காவேரி ஹாஸ்பிட்டல்
ஆமா சார், அந்த காலுக்கான ஃபீஸை அந்த அந்த ஹாஸ்பிட்டல் வாங்கிட்டாங்க. அப்ப இந்த காலுக்கான ஃபீஸ் இப்போ வாங்கணும்ல சார்?
சார், நீங்க இப்பதான் சொன்னீங்க உயிர் பாதுகாக்க பயப்படுறாங்க. இவங்களே இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸே இந்த அநியாயம் பண்ணும்போது பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்க சார்? தயவு செய்து பாருங்க, பொதுமக்கள் விழிப்புணர்வு இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் அவங்க உடம்ப அவங்க பார்த்துக்கணும், அது கிடையாது. கையில பணம் இருக்குது, பேங்க்ல பணம் இருக்கு, நாம டாக்டர் கேட்கலாம் கொடுத்துடலாம் சொல்லி ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா அதுக்கு ஒரு ஈகோ. எந்த ஹாஸ்பிட்டல்ல பெரிய ஹாஸ்பிட்டல்ல சொல்லுவான். இன்னொன்னு எயிட்டி நைன்டி ஃபைவ்ல அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல சாந்தான ஒரு economic offence director general of police Rajagopal wife Apollo ஹாஸ்பிட்டல்ல கரஸ்பாண்டா இருக்காங்க. அவங்களுடைய நாத்தனார் தான் போய் ஜாயின் ஜாயின் முட்டி வலிக்கவும் போறாங்க, விஜயலட்சுமின்னு திருவான்மியூர்ல இருந்து. நான் அந்த வீட்டுக்கு போகும்போது கேட்டேன், எங்கன்னு கேட்டேன், ஆஸ்பத்திரி போயிருக்காங்க. என்னன்னு கேட்டேன், வேற முட்டி. சரி அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். அப்புறம்
நீங்க யாரை கேட்டாலும் அவங்க ஹாஸ்பிட்டல் பேர் சொல்லிப்பாங்க.
ஆமா, வேற வழி, அவங்க ஏஜ் அதை மாதிரி. திரும்பி அந்த அம்மா வந்து ஒரு ஜெனரல் மேனேஜருடைய, ரயில்வே ஜெனரல் மேனேஜருடைய ஒய்ஃப், அந்த கரஸ்பாண்டன்ட் அவங்களுடைய நாத்தனார். இவ்வளவு வசதி படைச்சவங்க வலது கால் மூட்டை சிகிச்சை கொடுக்காம இடது கால் மூட்டை கொடுத்தாங்க. இவங்க டிச்சாவே வீட்டுக்கு வர்றாங்க. நான் மறுபடியும் போய் பாக்குறேன் அவங்கள, என்னங்க உடம்பு சரியா போச்சா மூட்டு? இல்லைங்க, வலி அப்படியே தான் இருக்குது. எனக்கு டவுட் வந்தது, மூட்டு அறுவை சிகிச்சை பண்ண பிறகு வலி அப்படியே இருக்குன்னு சொல்றீங்க, நீங்க எந்த காலுக்கு அறுவை சிகிச்சை பண்ணாங்க?
இல்ல சார், அது அது ஆப்ரேஷன் பண்ற பேஷண்ட் கூடமா தெரியாது, லெஃப்ட்ல பண்றாங்களா ரைட்ல பண்றாங்களான்னு தெரியாது. இது
அதுதான் சார் அவேர்னஸே கிடையாது. அந்த அம்மா படிச்சவங்க, நல்ல ஹையர் ஃபேமிலி, பிராமண ஃபேமிலி, இப்படி ஒரு முட்டாள்தனமா போயிட்டு நேரா அவங்க என்ன பண்ணாங்க, இந்த வலி தீரலன்னு சொல்லிட்டு அமெரிக்கா அவங்க சன் நாராயணன் சொல்லிட்டு அங்க போய் டாக்டர்கிட்ட கேட்டுக்காங்க, நீங்க மெடிக்கல் ஹிஸ்டரி அனுப்புங்கன்னு சொன்னாங்க. உடனே அங்கிருந்து அப்பெல்லாம் ஃபேக்ஸ், இந்த செல்போன்லாம் கிடையாது. நான் அந்த பெரியவர், அந்த அம்மாவுடைய அப்பா என்ன பண்ணாரு, அவர் பேர் மகாலிங்க ஐயர், கக்கனுக்கு ஹெட்மாஸ்டர் தேனியில. அவரு என்ன ரெக்வஸ்ட் பண்றாரு, இந்த மெடிக்கல் ஹிஸ்டரியை அப்போலோவில் கொஞ்சம் வாங்கி வர முடியுமான்னு. நான் தான் உங்க ரிலேட்டிவே இருக்காங்களே கேளுங்க, தரமாட்டா அப்படின்னாங்க. நான் உடனே அப்போலோ போனேன். அந்த யாரு ஆப்ரேட் பண்ணாங்க இந்த விஜயலட்சுமி பேஷண்ட்னு கேட்டேன். கணபதினு ஒரு டாக்டரு, அவர் நான் பார்க்கணும்னு சொன்னேன். என்னை பார்க்கவே விடல, நாலு மணி நேரம் காக்க வச்சாங்க. ஒரு கலாட்டா பண்ணேன், பார்க்க விடுறீங்களா இல்ல நான் நடவடிக்கை எடுக்கட்டுமா? சரிங்க வந்தாரு. சார் எனக்கு இந்த மெடிக்கல் ஹிஸ்டரியை கொடுங்க, ஆப்ரேட் பண்ணுங்க. ஆஹ் உண்மையை சொன்னா தரமாட்டாங்க. ஒரு பொய் சொன்னேன். என்ன பொய் சொன்னேன்னா, பிஎஃப்ல கிளைம் பண்ண போறோம், அந்த மெடிக்கல் ஹிஸ்டரியை கொஞ்சம் கொடுங்க சார் அப்படின்னு சொன்ன உடனே கொடுத்தாரு. அதை அப்படியே ஃபேக்ஸ் அனுப்பிச்சோம் அமெரிக்காவுக்கு. அனுப்பிச்ச உடனே அந்த டாக்டர் கண்டுபிடிச்சார், எந்த நீல ஆப்ரேட் பண்ணுவோம் அதை பண்ணாம நல்லா இருக்கிற காலை ஆப்ரேட் பண்ணிட்டாங்க. உடனே நான் ஒரு டென் க்ரோஸ் ஆஃப் ருபீஸ் அந்த விஷ்ணு பிரதாப் ரெட்டியோ என்னவோ ரெட்டி ஒருத்தர் அங்க ஓனர் அப்பல்லோவுக்கு, விபி ரெட்டின்னு, அவன் பிரதாப் ரெட்டி.
பிரதாப் ரெட்டி
அந்த பிரதாப் ரெட்டியை போய் நேரடியா பார்த்து ஒரு பத்து கோடி ரூபாய் காம்பன்சேஷன் வாங்கி கொடுன்னு போனா இந்த அம்மா ஒத்துக்கல, பேஷண்ட்டும் ஒத்துக்கல, அந்த கரஸ்பாண்டன்ட் சாந்தா.
இல்ல, இந்த பிரச்சனைகள் வந்து இப்ப கூட சமீபத்திலேயே நிறைய சமூக வலைதள பதிவுகள்ல பார்க்க முடியுது. சமூகத்தில் மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிறவர்கள் கூட இந்த மாதிரி ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டு தவறான சிகிச்சை எங்களுக்கு பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்க அந்த புலம்பக்கூடிய விஷயங்கள் வந்து அந்த சமூக வலைதளங்கள்ல பதிவுகளாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி மெத்த படித்தவர்களே வந்து அதற்கான தீர்வு கிடைக்காமல் தடுமாறும் பொழுது சாதாரணமானவர்களோ நடுத்தரமானவர் மக்களோ இதை வந்து எப்படி இதை ஒண்ணு இதெல்லாம் கண்காணிப்பதற்கான ஒரு மானிட்டரிங் கமிட்டி அப்படின்னு ஒண்ணு தமிழக அளவிலோ அல்லது இந்திய அளவிலோ இருக்குதா?
அது இல்லவே இல்லை. காரணம் முற்றிலும் அரசியல் சம்பந்தப்பட்டது. அந்த மெடிக்கல் இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் அது அரசியல் சம்பந்தப்பட்டது, வியாபார நோக்கத்தோட வச்சிருக்கான். ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்க போறான்னு இத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாதான் அவன் லைசன்ஸே கொடுப்பான். அங்கதான் ஆரம்பிக்குது ஊழல். அப்புறம் எப்படி அந்த ஹாஸ்பிட்டல் பண்ண முடியும்? அதே போல இந்த அலோபதிக் டாக்டர்னு சொல்லக்கூடிய எம்பிபிஎஸ் எம்டி படிச்சவங்க அவங்க படிச்சுட்டாங்க, தொழில் செய்யறதுக்கு அவங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குன்னு பாக்குறாங்க. யார் கிடைக்கிறாங்க லபக்கு நாமுக்குவாங்க. ஒரு பேஷண்ட் போயிட்டான்னு வச்சுங்களேன், அவனை வெளியே விடவே மாட்டாங்க. அப்படியே சுத்தி சூழ்ந்து இது உங்களுக்கு மூட்டு மாத்திரம் இல்ல, உடல்ல வந்து குடல்ல அப்படி ஆகி போச்சு, ஆஹ் தலையில வந்து உங்களுக்கு நர்வஸ் சிஸ்டம் சரியில்லை, அதனாலதான் உங்களுக்கு மூட்டு வலி வருது, அதனால நீங்க அட்மிட் ஆகிடுங்க, உடனே நாங்க எல்லாம் செக் பண்ணோன்னு எட்ட உடனே எம்ஆர்ஐ போடணுவான், அப்புறம் பெட் கேன்சர் ஸ்கேனுக்கு போடணுவான், அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட் டெய்லி காலையில மத்தியானம் சாயந்தரம், அதுக்கப்புறம் எக்ஸ்ரே எடுணுவான். இவ்வளவு டெஸ்ட் பண்ணி ஒரு லட்ச ரூபா பிடிங்கிடுவான்.
சரி, இதெல்லாம் கடந்த பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரியான தாக்கங்கள்லாம் இல்லை. ஒரு ஒரு நோய்க்கு போனா இத்தனை டெஸ்ட் எடுக்க சொல்லியோ இந்த மாதிரி விஷயங்கள் கிடையாது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளுக்கு இந்திய அளவுல எங்க பார்த்தீங்கன்னா ஒரே விலை தான் இருக்கும். இந்த பொருளை போய் இந்த கடையில வாங்கினா அதே ரேட்டு தான் இருக்கும், இன்னொரு மாநிலத்துல போய் வாங்கினாலும் அதே ரேட்டு தான் இருக்கும். ஆனா இந்த மருத்துவ கட்டணங்களை பொறுத்த மட்டும் ஒரு இந்த சிகிச்சைக்கு இவ்வளவு கட்டணம் அப்படின்ற ஒரு முறையான கட்டணம் இல்லாம ஒவ்வொருத்தரும் இஷ்டத்துக்கு வாயில வந்தது ஐம்பதாயிரம், மூணு லட்சம், பத்து லட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த உரிமையை அவர்களுக்கு யார் தந்தது?
யாரும் கொடுக்கல. ஊழல் பண்றவனுக்கு யாரும் நீ ஊழல் பண்ணுன்னு சொல்ல தேவையில்லை. அவன் வந்து அவன் ஒரு ஆஸ்பத்திரி கட்டணும். ஒரு டாக்டர் ஒரு இடத்துல ஒரு ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா இருந்தான்னா பத்து வருஷம் கழிச்சு அவன் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுவான். ஏன்னா இங்க இருக்கிற ஊழல் எல்லாம் தெரிஞ்சுக்கிறான். யாருமே சிகிச்சை நோய் அறிந்து ஒரு திருவள்ளுவர் ஒரு குறள் சொல்லுவாரு, நோய் நாடி அதன் குணம் நாடி அதுக்கப்புறம் சிகிச்சை பண்ணாதான் அந்த சிகிச்சை முறையே சரியாகும்னு சொல்லுவாரு. இவ்வளவு இருந்தோம் மக்கள் விழிப்புணர்வு இல்லாதனால இந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் போறாங்க, கவர்மெண்ட்டுக்கு போறதில்ல.
இல்ல சார், விழிப்புணர்வுனா மக்களுக்கு தங்களுடைய உடல் குறித்து தங்களின் உயிர் குறித்து பயம் இருக்குது. அது அது பத்தியான ஒரு தவறான தகவல்களை மருத்துவர்களோ மருத்துவ நிபுணர்களோ தந்து இது செய்யலைன்னா உயிர் போயிடும் இப்படி ஆகுன்ற ஒரு பயமுறுத்தும் பொழுது எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நம்மளுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படின்ற விஷயம் தான் அங்க இருக்கும். இதை வந்து படித்த மெத்த படித்த அறிவாளிகள் அரசாங்கமோ மத்திய மாநில அரசுகளோ ஏன் வந்து இதை கண்காணிக்காம இதை வந்து ஒரு மானிட்டரிங் பண்ணாம இருக்காங்கன்றது தான் இங்க ஒரு முக்கியமான கேள்வியாக வரும்.
கேள்வி, மக்கள் விழிப்புணர்வு இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. மக்களுக்கு விழிப்புணர்வு இருக்கு, வேற வழி இல்லாம அவங்க மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையை இந்த அரசியல்வாதிகள் உருவாக்கிட்டாங்க. நம்ம உடம்புலே ஊழல் ரத்தம் ஓடிட்டு இருக்கு, சாதாரண ரத்தம் ஓடலை. நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போனா நீங்க லஞ்சம் கொடுத்தா ஆட்டோக்காரனை கூப்பிடுங்களேன், இவன் ஒரு ரேட் சொல்லுவான், அவன் ஒரு ரேட் சொல்லுவான்.
இது அவர்களுக்கு கூட இத்தனை கிலோமீட்டருக்கு இவ்வளவு அப்படின்னு ஒரு நிர்ணயம் இருக்கிறது, குறிப்பிடத்தக்க நிர்ணயம்.
இல்ல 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 நீங்க நீங்க ஆட்டோல வர்றது இல்லை, நீங்க டூ வீலர்ல வரீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஆட்டோக்காரனுக்கிட்ட நீங்க போய் கேளுங்களேன், ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளவு? பன்னெண்டு ரூபா ஓலா புக் பண்ணாவே, கார் புக் பண்ணாவே. ஆனா ஆட்டோக்காரன் சகல மீனிக்கு ஒரு கிலோமீட்டர் போறதுக்கு கரெக்டா நூறு ரூபா கேட்பான், அது குறைய மாட்டான். நூத்தி ஐம்பது இப்போ ரேட்டு. நான் டெய்லி ஆட்டோல போறேன்.
சரிங்க சார், ஓகே. நம்ம இப்ப இந்த வந்து அரசு மருத்துவமனைகள் பணிபுரியக்கூடிய அரசு மருத்துவர்கள் தனியா ஒரு மருத்துவ அமைப்பு நிறுவனங்களை வச்சிருக்காங்க, தனியார் மருத்துவமனைகள் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி அரசு பணியில இருக்கும் பொழுது இவர்கள் தனியாராக ஒரு செயல்படுறது வந்து சரியானதுன்னு பாக்குறீங்களா? ஏன்னா இங்க வரக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகளை வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போங்க அப்படின்னு இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு இவங்களாவே வந்து ஒரு மார்க்கெட்டிங் பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய நர்ஸுங்கிட்ட சொல்லி இவங்களும் சொல்லி அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் இருக்கு. இந்த அரசு மருத்துவர்கள் தனியார் மருத்துவமனைகள் வைத்திருக்க கூடாது, தனியார் மருத்துவமனைகள் வைத்திருந்தால் அரசு பணிகள் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பொதுவான கோரிக்கைகள் அப்போது எழுந்தாலும் திரும்ப அது அமைங்கி போயிருக்கு. இந்த விஷயத்தை நீங்க என்ன பாக்குறீங்க, எப்படி பாக்குறீங்க?
இதுல முக்கியமா ஒரு புரோக்கர் வேலை தான் செய்யறாங்க. அனைத்து மருத்துவமனை பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அத்தனையுமே ஒரு புரோக்கர் வேலை தான் பாக்குறான். நீங்க உங்ககிட்ட இன்ஸ்ட்ருமெண்ட் தனியா வச்சிருக்கான். இப்போ ஸ்டெட் மில் அப்படின்னு ஒரு ஒரு டெஸ்ட் எடுக்கணும், அது தனியா ஒரு ஆபீஸ் வச்சிருக்கான். ஏன் இதே ஆஸ்பத்திரி வச்சிருக்கலாம்ல, இவ்வளவு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு மாதிரி வச்சிருக்கான்ல. அதே போல பெட் ஸ்கேன் வச்சிருக்கான், அதுக்குன்னு ஒரு தனி இடம், அது ஒரு மிஷினை வாங்கி வச்சுக்கிட்டு வெவ்வேறு ஹாஸ்பிட்டல் இருந்து புரோக்கர்.
இல்லையா? மருத்துவ கட்டமைப்பில் வந்து தமிழகம் முதலிடத்தில் இருக்கிறது அப்படின்னு வந்து நம்ம அரசியல்வாதிகள் பேசக்கூடிய மேடைக்கு மேடை பேசக்கூடிய வார்த்தைகளை பாக்குறோம். ஆனா அரசு மருத்துவமனைகளை பாத்தீங்கன்னா தேவையான ஸ்கேன், எம்ஆர்ஐ உட்பட சிடி ஸ்கேன், இந்த அடிப்படையான விஷயங்கள் கூட செயல்படுறது கிடையாது. மற்ற பிரைவேட்ல போய் எடுத்துட்டு வர சொல்லி தான் அவங்க வந்து அனுப்பி விடுறாங்க. ஒரு சாதாரண ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு மாசத்துக்கு ஒரு தடவை ஸ்கேன் எடுக்க சொல்லி அனுப்புறதா அழுத்தம் கொடுப்பதாக செய்திகள் சொல்றது எல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி மாசத்துக்கு ஒரு தடவை ஸ்கேன் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குமா இந்த மருத்துவத்துறை?
தேவையே இல்லை. அதாவது குறிப்பா லேடிஸ் பொறுத்த வரைக்குங்க, அந்த கர்ப்பப்பை சொல்லக்கூடிய ஓவரின், அதாவது வயிற்றுல அவங்களுக்கு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அப்டாமன் ஒரு ஸ்கேன் எடுக்கிறது நல்லது. அது எப்போன்னு கேட்டீங்கன்னா, ஒரு first delivery, second delivery, third delivery ஆன பிறகு அவங்களுடைய வயிற்றுக்குள்ள டெலிவரி ஆன பிறகு சில பிரச்சனைகள் இருக்கும். அது அவ்வப்போது அந்த சர்ஜரி பண்ணும்போது இப்பெல்லாம் நிறைய பேர் பாருங்க, ஆர்டினரி டெலிவரி கிடையாது, நார்மல் டெலிவரி அல்ல, டெலிவரி சிசரின் தான். அதுவும் சில ஒரு முக்கிய என்ன சொல்றது, கெட்ட வார்த்தை வாயில வருதுங்க. சில பேர்
மத்திய நிதித்துறை செயலர் திரு சோமநாதன் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை பத்தி குறிப்பிட்டார். பாத்தீங்கன்னா தனியார் மருத்துவமனைகள்ல அதிக அளவிலான கட்டணங்கள் நிர்ணயித்து அவங்களே வாங்குறாங்க, தேவையில்லாத சோதனைகளை பரிந்துரைக்கிறாங்க, அதே மாதிரி காப்பீடு நிறுவனங்கள் முறைகேடுகள்ல ஈடுபடுது, இதை வந்து ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து அரசு இதை வந்து சரி பண்ணணும் அப்படின்ற ஒரு கருத்தை நிதி செயலாளரே முன்வைத்திருக்காரு. ஏன்னா அவருக்கு தெரியுது அந்த அளவுக்கு இதுல ஒரு பெரிய அளவுல பொருளாதார மோசடிகள் நடைபெறுகிறது அப்படின்னு.
நிதி செயலாளராகட்டும் அல்லது வேற எந்த துறை செயலாளராகட்டும், அவங்களுடைய துறை சார்ந்த நிறுவனங்கள் செயல்பட மேலே உள்ள அரசியல்வாதி அனுமதிக்க மாட்டான். அவன் என்ன சொல்றான், ஹெல்த் மினிஸ்டர் கேளுன்னுவான். ஹெல்த் மினிஸ்டர் சொல்லுவான், நீ இந்த ஆஸ்பத்திரியில நீ இந்த மெஷினை நீ வச்சிருக்கணும். எல்லாமே பிசினஸ் நோக்கம், வியாபார நோக்கத்தோட உங்களுடைய உடல் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும். விழிப்புணர்வு இல்லை. சித்தா வைத்தியம், ஆயுர்வேதிக் இருக்கு, மூலிகை இருக்கு. ஏன் இதெல்லாம் நீங்க இந்த மக்கள் போக மாட்டாங்க? கையில பணம், ஊழல் பணம் கையில வந்துருது. ஒரு அரசு அதிகாரியா இருக்கான்னு வச்சுங்களேன், ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறான். அவன் அந்த மூலிகையெல்லாம் ஒரு துச்சமா நினைக்கிறான், ஆயுர்வேதத்தை துச்சமா நினைக்கிறான். ஏன் அந்த வைத்தியம் எடுத்துக்கங்க, அது ஃப்ரீயா கிடைக்குது. நீ பணம் இருக்கு, பிடிச்சு போயிட்டு நேரா ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகிற. அவன் மொத்த சொத்தையும் இந்த ரமணா சினிமாவில் வர மாதிரி மொத்த சொத்தையும் பிடுங்கிட்டு டெட் பாடியை கொடுக்குறான். புடுங்கின பிறகு அதனால நீங்க இந்த மருத்துவமனையா இருக்கட்டும், வேறு எந்த சிஸ்டமா இருக்கட்டும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எது எடுத்தாலும் வியாபாரம், ஊழல், அநியாயம், தர்மம். எங்க
கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட தனியார் மருத்துவமனைகள் வந்து பாத்தீங்கன்னா நோயாளிகள் புறநோயாளிகளை வந்துட்டு போறாங்க இல்லையா, அவங்களுடைய ஹிஸ்டரி பேஷண்ட் ஹிஸ்டரியை வச்சு ஒரு இன்சூரன்ஸ் பணத்தை பாரத் ஆயுஷ்மான்ல வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு மத்திய அரசு கண்டுபிடிச்சு அவர்களை வந்து அந்த பாரத் ஆயுஷ்மான் திட்டத்துல இருந்து நீக்கியிருக்காங்க. இதே மாதிரியான ஒரு தவறான விஷயம் மாநிலங்கள் தோறும் நடைபெறுகிறதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதாவது முதல்வருடைய காப்பீடு திட்டத்தில் ஆஹ் பெறாத பயனாளிகள் அவங்க வந்து இந்த நோய்க்கான சிகிச்சை பெற்றதாக பதிவுகளை டாக்குமெண்ட்டை தயாரித்து அரசிடமிருந்து அந்த தொகையை பெற்றுக்கொள்வதாக ஒரு குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. இப்ப இந்த மாதிரி விஷயங்கள் கரெக்டா நடக்குதா இல்லையா அப்படின்றத மானிட்டரிங் பண்ண வேண்டிய பொறுப்பு யாரோடது, ஏன் பண்ற, அதை பத்தியான ஒரு தெளிவான தகவலும் மக்களுக்கு வெளியில வர்றதில்லை.
மானிட்டர் பண்ணக்கூடிய அளவுக்கு பண்ணா யாரும் ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டாங்க. உங்களை ஆஸ்பத்திரிக்கு வர வைக்கிறது வந்த உடனே இங்க அனைத்து விதமான டெஸ்ட் எல்லாம் எடுத்து முடிக்கிறது ஒரு வாரம் ஆகும். அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணதுல இருந்து ஒரு வாரம், ஹாஸ்பிட்டலுக்கு உண்டான ஸ்டேயிங் சார்ஜஸ், ரூம் ரெண்ட் மூவாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு வச்சுங்களேன். சாதாரண ஹாஸ்பிட்டலுக்கு மூவாயிரம் ரூபாய் வாங்குறாங்க.
இல்ல இது இதுல வந்து அந்த மாதிரி ஒரு பயனாளி இருந்திருக்கவே மாட்டாங்க. நார்மலா வந்து அவங்க பணத்தை கட்டி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போயிருப்பாங்க, அவங்களோட சொந்த பணத்தை. ஆனா இந்த நிர்வாகம் என்ன பண்ணுதுன்னா அவங்களுடைய டாக்குமெண்ட்டை வச்சு அவங்க பேர்ல போலியா ஒரு ஒரு பண்ணி ஃபண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது.
கிரியேட் பண்ணி, அது உண்மை, அது உண்மை. ஆமா, அது அதாவது
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த அரசு ஊழியர்கள் மீதான குற்றச்சாட்டு தான் இது அதிகமா இருக்கு. அரசு ஊழியர்களுக்கு பண தேவைக்கு என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய அந்த காப்பீடு திட்டத்தை தவறாக பயன்படுத்தி இல்லாத ஒரு நோய்க்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டதா ஒரு டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணி கொடுத்து அந்த காப்பீடு முகவர்களின் மூலமாக பணத்தை பெறுகிறார்கள், அதற்கு காப்பீடு முகவருக்கு ஒரு தொகை வழங்கப்படுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. இன்னைக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு நடைமுறைக்கு உகந்த ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்காம சாதாரண பொதுமக்கள் தடுமாறக்கூடிய இந்த சூழல்ல இந்த மாதிரி மருத்துவத்துறையில் ஏற்படக்கூடிய இது இது வந்து கண்ணுக்கு தெரிஞ்ச தெரியாத சின்ன சின்ன விஷயங்கள்ல இவ்வளவு பெரிய ஊழல்கள் நடக்கிறதுனா இத்தனைக்கும் யார் சார் பொறுப்பு?
நிர்வாகம் தான் பொறுப்பு,
மாநில நிர்வாகமா, மத்திய நிர்வாகமா, அல்லது மருத்துவமனை நிர்வாகமா?
மருத்துவமனை நிர்வாகம் தான் பொறுப்பு. எந்த மந்திரி சொன்னாலும் எந்த மருத்துவ செயலர் சொன்னாலும் கேட்கக்கூடாது. ஹாஸ்பிட்டலுடைய நிர்வாகம், அந்த டீனு, அந்த ஆர்எம்ஓ, அவங்க தான் வந்து பாருங்க, ஹாஸ்பிட்டல்ல இந்தியன் டாய்லெட் வச்சிருக்காங்க. நான் மா சுப்பிரமணியத்துக்கு ஒரு ஒன் இயருக்கு பேக் அவருக்கு லெட்டர் கொடுத்தேன். எல்லா இந்தியன் டாய்லெட்டும் எல்லா அரசு அலுவலகம் உள்ள இந்தியன் டாய்லெட் பூரா வெஸ்டர்ன் டாய்லெட்டா மாத்துங்க, கன்வெர்ட் பண்ணுன்னு சொன்னேன்.
சார், இப்ப நம்ம மருத்துவமனைகளில் கழிவறையை பத்தி பேசணும்னாலே ஒரு ரெண்டு மூணு நேரம் பேச வேண்டியிருக்கும் போது, ஏன்னா அரசாங்க மருத்துவமனைகள்ல இருக்கக்கூடிய கழிவறைகள் அங்க போனாதான் நமக்கு நோயே வரும், அந்த அளவுக்கு இருக்குது.
உண்மை உண்மை உண்மை
நீங்க கிட்ட கூட போக தேவையில்ல, ஒரு பத்து அடி தூரத்துல வந்து அந்த கழிவறையை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தேவையான எல்லா நோயும் வந்துடும்.
உண்மை உண்மை.
இது வந்து சுகாதாரத்தில் வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய நிர்வாகம் அல்லது அந்த மருத்துவமனை நிர்வாகமோ ஏன் அதுல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம அவங்க அவங்க பணியை செஞ்சுட்டு இருக்காங்க?
காரணம் விழிப்புணர்வு இல்லை. நீங்க ஏன் ஆஸ்பத்திரிக்கு போறீங்க? நீங்க ஆஸ்பத்திரிக்கு போனா தானே உங்க நோயே வரக்கூடாது.
சார், அப்ப நோய் தீர்ப்பதற்கு மருத்துவமனை
நீங்க பாருங்க, உங்க உடம்ப நீங்க பாத்துக்கணும். எளிமையான மருத்துவம் இருக்கு, பாட்டி வைத்தியம்னு சொல்லுவாங்க, ஆயுர்வேதிக் வைத்தியம் இருக்கு, மூலிகை இருக்கு, அதை சாப்பிடுங்க. நீங்க ஏன் எடுத்த உடனே
சார், நீங்க நீங்க எப்படி சொல்றீங்கன்னா, இந்த ஏன் இந்த தவறு நடக்குதுன்னா நீ அந்த பக்கம் போகாத இந்த பக்கம், அப்ப அந்த தவறை யார் தான் சார் திருத்துவாங்க?
தவறு ஏன் நடக்குதுன்னு நீங்க போனாதானே தவறு நடக்குதுன்னு நீங்க சொல்றீங்க. நீங்க போகாதீங்கன்ற
நான் போனாலும் அங்க தவறு இருக்க தானே சார் செய்யுது.
தவறு இருந்துட்டு போய் உங்களுக்கு என்ன? இந்த இந்த சுதந்திர நாட்டுல நல்லா கவனிங்களேன், போற இடத்துல அவனே ஒண்ணுக்கு இருந்துக்கிறான், அங்கேயே கக்கூஸ் போறான், அங்கேயே வந்து குடுத்தனம் பண்றான், ரோட்லயே கடை வச்சிருக்கிறான், அங்கேயே சால்னா கடை நடக்குது. இதெல்லாம் நீங்க ஏன் போறீங்க அந்த கடைக்கு? நீங்க ஏன் போய் அதை அவைல் பண்றீங்க? தப்பு உங்க மேல வச்சுக்கிட்டு நீங்க அவன் பண்றான் அவன் பண்றான்னா.
சார், பணம் இல்லாத ஏழைகள் அரசு மருத்துவமனை நோக்கி தான் போக முடியும். அதை தவிர்த்து அவர்களுக்கு வேறொரு சாத்தியம் கிடையாது. தனியார் மருத்துவமனைகள்லாம் போக முடிஞ்சா ஏன் அவங்க அரசு மருத்துவமனைக்கு வர போறாங்க?
அரசு மருத்துவமனையா இருக்கட்டும், தனியார் மருத்துவமனையா இருக்கட்டும், டாக்டருடைய மனநிலை வியாபார நோக்கத்தோட இருக்கும்போது நீங்க அதுக்கு இது பெட்டர் இதுக்கு அது பெட்டர்னு எப்படி ஜஸ்டிஃபை பண்றீங்க? ஒன்றும் புரியல. ஊடகம் நீங்க,
சார், இதுல ஜஸ்டிஃபை பண்றது ஒண்ணும் இல்லை சார். பணம் இல்லாத ஒரு சாதாரண ஒரு ஒரு ஏழை குடிமக்கள் அப்போ அரசு மருத்துவமனை நோக்கி தானே போக முடியும். தன்னுடைய நோயை தீர்த்துக் கொள்வதற்கு அரசு மருத்துவமனை தான் போக முடியும். அங்க ஒரு சுத்தமும் சுகாதாரமும் அந்த நிர்வாகம் சிறப்பா செயல்படுங்க, செயல்படுத்துவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளுங்க அப்படின்னும் பொழுது அங்க போகாதீங்க, நீங்க இங்க போங்க அப்படின்னு நீங்க சொல்றது எப்படி கரெக்டா இருக்கும்?
நான் அப்படி சொல்லுங்க, நீங்க தவறா புரிஞ்சுட்டு இருக்கீங்க. உங்க உடம்ப நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா நீங்க அரசு மருத்துவமனைக்கும் போக தேவையில்லை, தனியார் மருத்துவமனைக்கும் தேவையில்லை. உங்க உடம்பு உங்களுடைய
சரிங்க சார், இப்ப கரண்ட்ல போயிட்டுருவோம். கஞ்சா பிரச்சனை, அதாவது மெத் அப்படின்ற ஒரு போதைப் பொருள், அது அது தொடர்புடைய செய்திகள் தமிழகத்தில் வந்து இப்ப அனல் அடிக்கக்கூடிய ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. இது போய் கொண்டிருந்தாலும் அங்க இந்த யானையை பார்க்கும்போது பூனையை விட்டுறாங்கன்ற மாதிரி கதையா ஆன்லைன்ல வந்து போதை மருந்துகள் விற்பனை செய்யப்படுகிறது. அதாவது மருத்துவத்துக்கு பயன்படுத்தக்கூடிய போதை மாத்திரைகள் விற்பனை செய்யப்படுகிறது. அதை வந்து மருத்துவரின் எந்தவித சீட்டுகளும் இல்லாமல் வாங்கப்படுறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை மருத்துவ வணிகர்கள் சங்கம் முன்வைத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மருத்துவர்களுடைய பில்லோட அங்கங்க மெடிக்கல்ல போய் ஒரு மெடிக்கல் அதே பில்லை வந்து வேற வேற மெடிக்கல்ல வாங்குறாங்க. ஒரே மருத்துவருடைய அவர் இருபது மாத்திரை வாங்கி கொடுக்கறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காருன்னா அந்த இருபது மாத்திரையை வேற வேற கடைகளில் போய் இருபது இருபது மாத்திரையை வாங்கி போதைக்காக பயன்படுத்துகிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இது வந்து எப்படி சார் நடக்குது
அதுக்கு நீங்க கேட்கறது விசித்திரமா இருக்கு. எப்ப ஒருத்தனுக்கு ஒழுக்கம் இல்லையோ எதை சாப்பிடணும்? சாதத்தை விட்டு சாணியை சாப்பிடுவானா? போதை மாத்திரையை சாப்பிடக்கூடியவர் ஒழுக்கம் இல்லாத இளைஞர்கள், அவங்களுடைய பேரண்ட்ஸு கண்காணிக்கிறது இல்லை. அவனுக்கும் இப்போ ஒரு காலேஜில் படிக்கிறவனுக்கு அறிவு இருக்காதா? இதே ஒரு ஏழாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் படிக்கிறவனுக்கு அறிவு இல்லை. காலேஜ் லெவலில் படிக்கிறவனுக்கு எதை சாப்பிடணும், இது போதையாச்ச, இது நம்முடைய உடல் உறுப்பை கெடுக்குன்னு தெரியாதா?
சார்? அப்ப மதுவும் தான் இப்ப நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கு, அதுவும் கெடுத்துட்டு தானே இருக்கு.
மது
இப்ப நாங்க கேக்குறது என்னன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன அப்படின்றதான் உங்க
தீர்வு வரா சார். நீங்க எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கேள்வி கேட்டாலும் என்னெல்லாம் நீங்க சிஸ்டம் கொண்டு வந்து நீங்களா திருந்துற வரைக்கும், ஒரு தனி மனிதன் திருந்தும் வரை ஒரு சமுதாயம் திருந்துவதற்கு வாய்ப்பில்லை, ஒரு நாடு திருந்துவதற்கு வாய்ப்பில்லை. மதுவை பத்தி பேசுறீங்க, மதுவை வித்தாதான் அரசாங்கம் நடக்கும்னு சொல்றான் ஸ்டாலின். இதுக்கு என்ன சொல்றீங்க?
சார் நம்ம திரும்பி வேற வேற திசைக்கு இந்த இல்ல இல்ல இப்ப இந்த மருத்துவமனை தனியார் மருத்துவமனைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இப்போ ஒரு தனியார் மருத்துவமனையால் ஒருத்தர் பாதிக்கப்படுறாருன்னா அவர் அதற்கான தீர்வை எப்படி எடுக்க முடியும்?
இல்ல வேற திசைக்கு போற.
ஒரு வழக்கறிஞரா நீங்க சொல்லுங்க, அதை மட்டும் சொல்லுங்க சார்.
நீங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் கோர்ட்டுக்கும் வழக்கறிஞர் இதுக்கும் போயிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு எல்லையே இல்லை. ஆரம்பத்தில் நான் சொல்றேன், ஒரு தனி மனிதன் திருந்த வேண்டும்.
தனியார் மருத்துவமனையின் மருத்துவ அந்த விதிகளால பாதிக்கப்பட்டார்கள் அந்த மாதிரி மனிதர்கள் எப்படி தீர்வு காண முடியும்? அந்த மருத்துவமனையிடமிருந்து அதுக்கான காம்பன்சேஷன் எப்படி வாங்க முடியும்? அல்லது இது போன்ற இனிமேலும் அந்த தவறுகள் நடைபெறாமல் தடுப்பதற்கு ஒரு சாதாரண ஒரு மனிதன் நீதியினுடைய உதவியை எப்படி நாட முடியும்? ஒரு வழக்கறிஞரா அதுக்கு மட்டும் கொஞ்சம்
இது சட்டத்தில் இடம் இருக்கிறது. அதாவது ஒரு மருத்துவமனை தெரிந்து ஒரு நோயாளிக்கு சில, நான் சொன்ன பாருங்க, அப்பல்லோ மருத்துவமனையிலையும் காவேரி மருத்துவமனையிலையும் இப்படி செய்யும் போது சட்டத்தில் இடம் இருக்கிறது. அந்த மருத்துவமனையை சீல் வைக்கலாம், நஷ்டஈடு கோரலாம். நஷ்ட ஈடும் சீலும் வச்சா கால் சரியா போயிடும் ஐயா.
இல்ல, நீங்க சாத்தியமான ஒரு விஷயத்த சொல்லுங்க சார். அவ்வளவு பெரிய நிர்வாகத்தை வந்து எப்படி சார் சீல் வைக்க வச்சிருவாங்க?
சார் கண்டிப்பாங்க, நீங்க
நீங்க அந்த அளவுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னா எவ்வளவு பிரச்சனைகளை மக்கள் வந்து தீர்வு கண்டிருப்பார்கள்
நீதி கிடைக்குது இல்லைங்க, நீதி கிடைக்குது. இப்போ அரசு நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சரி, உயர் நீதிமன்றம் சரி, அந்தந்த மாநிலத்திலையும் அவங்களுடைய அந்த என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா விழிப்புணர்வு மக்களுக்கு லிட்டிகன்ஸுக்கு கொடுக்க வேண்டிய தீர்ப்பை இப்போ கொடுத்து ரிலீஃப் கிடைக்கிறது. அதை ஏன் நான் அடிக்கடி இந்த வார்த்தை சொல்றேன்னா, நாம ஒழுங்கா இருந்தா அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு
இப்ப இந்த மாதிரி தனியார் மருத்துவமனைகளால் பாதிக்கப்பட்ட அவர்கள் யாருடைய எத்தனை பேரோட வழக்குகளை சார் நீங்க கையில் எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க?
கோர்ட்டு தீர்ப்பை விட நான் நேரடியாகவே அந்த நிர்வாகத்திடம் அவர்கள் செய்த அந்த தவறை, அந்த மனித நியாயம் இல்லாத அந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டை கடிதம் மூலமாக எழுதி அவங்க தீர்வு கண்டிருக்கிறேன்.
தீர்வு கண்டிருக்கீங்க.
ஒவ்வொரு ஆஸ்பத்திரிக்கும்
இப்ப இந்த மாதிரி தனியார் மருத்துவமனைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் உங்களை தொடர்பு கொள்ளலாமா? அதற்குரிய சட்ட உதவிகளை தெரிவு தெரிந்து கொள்வதற்கு
தாராளமாக பாதிக்கப்பட்ட நபர் யாராக இருந்தாலும் என்னை அணுகலாம். அவர்களுக்கு நான் தீர்வு கோர்ட்டு மூலமாக.
உங்களை தொடர்பு கொள்வதற்கான அந்த தொலைபேசி எண்ணை கொஞ்சம் சொல்லிடுங்க.
என்னுடைய தொலைபேசி எண் eight two four eight seven zero one seven nine two. Advocate Dandapani ninety three chamber என்று கேட்டாலே சொல்லுவார்கள். அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் மருத்துவ ரீதியாக உடனடியாக அவர்களுக்கு தீர்வு கண்டு நான் இதுவரை கடமையாற்றி வருகிறேன்.
மிக்க நன்றி சார். பல்வேறு பணிகளுக்கிடையில் இந்த தனியார் மருத்துவமனைகளில் ஏற்படக்கூடிய மோசடிகள், பிரச்சனைகள் குறித்த விஷயங்களை ஒரு சில தகவல்களை பகிர்ந்து கொண்டீர்கள். இது தொடர்பாக இன்னும் விரிவாக பேசுவதற்கு நிறைய செய்திகள் இருந்தாலும் கூட இப்போதைக்கு நேரமின்மையின் காரணமாக உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.